வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு, பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும். ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். இதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு சாதகமான வருடமாக அமையுது. அதே நேரம் இது அவங்களுக்கு ஒரு கலவையான வருடமாகவும் அமையும். அதாவது தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய நிலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதுவே காரியங்கள் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் தடுமாறச் செய்வாங்க. பல வருட காலங்களாகவே இந்த விருச்சிக லக்னக்காரங்க தொடர்ந்து தங்களுடைய வாழ்க்கையில சிரமங்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே பார்த்துக்கிட்டு வர்றாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய நிலைகள் நிறைய தடுமாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இருந்தாலுமே அதை அப்படி இப்படின்னு எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. எவ்வளவோ புதிய புதிய விஷயங்களில் தங்களுடைய முயற்சியை மேற்கொண்டு வந்திருப்பாங்க. பட் எதுவுமே பெருசாக அவங்களுக்கு பலன் கொடுத்திருக்காது. முதலுக்கு மோசமில்லை அப்படிங்கிற ஒரு நிலையை வேணா கொடுத்துருக்குமே இல்லாமல் பெரிய ஒரு அசுரத்தனமான வளர்ச்சியை எதுவும் கொடுத்துருக்காது. அதனால விருச்சிக லக்னக்காரங்க தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே சோர்ந்து போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால அவங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளையும் இப்போ கொஞ்சம் சுணக்க நிலை ஏற்பட்டிருக்கும். எதுலையுமே பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் தனிப்பட்ட முறையில் விருச்சிக லக்னக்காரங்களுடைய நிலை அப்படிங்கிறது ஒரு தெளிவான நிலைக்கு மாற்றப்படும். இதுவரைக்கும் குழப்பத்தோடும் சஞ்சலத்தோடும் இருந்து வந்த விருச்சிக லக்னக்காரங்க இனி தெளிவான சிந்தனைகளோடு இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, இது இப்படித்தான் இருக்கும், இந்த வழியில தான் நான் போக போகிறேன் அப்படிங்கிற அந்த முடிவுகளோடும் செயல்பட முற்படுவாங்க. இனி என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற தீர்மானமாக முடிவு செய்வாங்க. ஆனால் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு காரிய ரீதியான சுணக்க நிலைகள் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் தான் ஹேண்டில் பண்ணணும். எடுத்தோம் கூத்தோம் எதையும் முடிக்க முடியாது.
ஆனால் இருந்தாலுமே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு தான் பழமொழியே இருக்குது. அப்படி இதுவரைக்கும் மனம் இல்லாமல் செயல்பட்டதுனால பல சிரமங்கள் சங்கடங்களை பார்த்து வந்த உங்களுக்கு இனி மனதோடும் உத்வேகத்தோடும் செயல்படக்கூடிய திறனை பெற்று வருவீங்க. ஆகையினால காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளை நிதானத்தோடு செயல்பட்டு வந்தாங்கன்னே போதும், இவங்களுடைய வாழ்க்கையில பல நிறைய நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். அவன் பேசலப்பா, அவன் அனுபவம் பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட விருச்சிக லக்னக்காரங்களுடைய நிலையும் அதுதான். அடுத்து குடும்ப வாழ்க்கையில ஒரு சீரான அமைப்புகளை பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வரவும் செய்வீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இனி ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலங்களாகவே கணவன் மனைவி உறவுகளாகட்டும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரு சுமையாகவே இருந்து வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது தலைகீழாக மாறி ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குழந்தைகளாகட்டும் வாழ்க்கை துணையாகட்டும் அவங்க மேலே ஆசாபாசங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக அந்த விஷயங்களை அவங்க அப்ரோச் பண்ணவும் செய்வாங்க. காதல் உணர்வுகள் அதிகரிக்க செய்யும். பட் இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பிரச்சனை இந்த சென்டிமெண்ட் தான். ஏன்னா டிஃபால்ட்டாகவே இந்த விருச்சிக லக்னக்காரங்க அன்பு பாசங்களுக்கு இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதனாலேயே சில விஷயங்கள் காரியங்கள் சில மனிதர்கள்ட்ட கண்மூடித்தனமாக அவங்க செயல்பட்டு வருவாங்க. பட் அதுவே அவங்களுக்கு பின்னாடி ஒரு பிரச்சனையாக மாறும். ஸோ அப்படி இந்த வருடமும் உங்களுடைய ஆசாபாசங்களை தூண்டிவிடக்கூடிய அமைப்புகள் செயல்படுது. அதனால் இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக வேலை செய்யவே செய்யும். அதே நேரம் சந்தோஷம் கிடைக்கும் போது அதை அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால விருச்சிக லக்னக்காரங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. ஏன்னா இது சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்கவும் செய்து கெடுக்கவும் செய்யுது. குறிப்பாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. ஈர்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். காதல் திருமணங்கள் கூட கைகூடும். போராடி ஜெயிச்சிடுவீங்க. ஆனால் சில நேரங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் போராடினதுக்கு அப்புறம் இதற்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நம்மளே நினச்சிருப்போம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையாக மாறிடக்கூடாது. ஸோ ஆகையினால் இந்த மாதிரியான சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள், உணர்வுபூர்வமான விஷயங்கள்லாம் விருச்சிக லக்னக்காரங்க நிதானத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பம் தகுந்த மாதிரி கொஞ்சம் செயல்பட்டு வருவது நல்லது. சிலருக்கு பெற்றோர்களை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம்.
உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நன்மைகள் உண்டு. கடந்த சில வருடங்களாக விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பொருள் விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். சிலருக்கெல்லாம் சுப விரயங்கள் கூட ஏற்பட்டு இருக்கும். இருந்தாலுமே கையில் பொருளை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் வருவாங்க. இந்த வருடம் உங்களுடைய சேமிப்புகள் உயர்வதை பார்க்கலாம். உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இனி குறைய ஆரம்பிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அதிலிருந்து வந்த சங்கடங்களுக்கு தீர்வுகள் உண்டாகும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்ல அலைச்சலோடு ஆதாயம் உண்டு. நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் ஏற்படும். புதிய வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கு, விற்பதற்கான யோகங்கள் உண்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து கூட இடமாற்றங்களை பெற்று வருவீங்க. அதே போல் வாகன மாற்றங்கள், வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். தொழில் வேலை உத்தியோகத்தில் ஒரு கலவையான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. காரிய ரீதியான கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருக்கவே செய்யும். எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்து பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பட் இருந்தாலும் அலைச்சல்கள் உடன் இருக்கத்தான் செய்யும். சுய தொழில் செய்யக்கூடியவங்க வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே போல் நிறைய பேருக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியான இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களும் ஏற்படும். சுருக்கமாக சொல்லணும்னா விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற ஒரு நிலைகளை தான் இந்த விஷயங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆகையினால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முற்படுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கு. குறிப்பாக இந்த வருடம் நிறைய விருச்சிக லக்னக்காரங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்களில் அளவுக்கு அதிகமான ஈடுபாடுகளை காட்டி வரவும் செய்வீங்க. அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வருது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கு. மாணவர்கள் கல்வி வித்தைகளில் கொஞ்சமாக மந்தமான நிலைகளை தான் செயல்பட்டு வருவாங்க. இருந்த போதிலும் விஷயங்கள் காரியங்கள் அவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை வேலை செய்யுது. கிட்டத்தட்ட டீசல் என்ஜின் மாதிரி ஒரு ஸ்லோ பிக்கப் தான். பட் இருந்தாலும் அவங்க பிக்கப் ஆகி வந்துடுவாங்க. அதனால் அவசர அவசரமாக எடுத்தவங்க ஊத்தோன்னு எதையும் முடிவு பண்ணாதீங்க. பொறுமையாக நிதானமாக செயல்பட்டு வாங்க. உங்களுடைய கல்வி வித்தைகளில் உங்களுக்கான ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் சிறப்புகளையும் பெற்று வருவீங்க. அதே போல் நிறைய மாணவர்களுக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களும் ஏற்பட்டு வரும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். உடல்நிலைகளில் முன்னேற்றங்கள் இருக்கும்.
வேலை பளுவினால் அப்பப்போ கொஞ்சம் சோர்ந்து போக செய்வாங்க. பட் இருந்த போதிலும் இதற்கு முன்னாடி இருந்ததை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருடம் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்களையே கொடுத்து வருது. பெருசாக ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சில வருட காலங்களாகவே விருச்சிக லக்னக்காரங்க வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றதையே கொஞ்சம் தவிர்த்து வந்திருப்பாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் அது சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு வந்ததும் செஞ்சிருப்பாங்க. பட் இந்த வருடம் உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் இந்த வகையில் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. ஆகையினால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இனி உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சங்கடம் கொடுத்தவங்க தானாகவே ஒதுங்கி போக செய்வாங்க. புதிய நட்பு வட்டாரங்கள் உருவாகும். நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படும். பொது இடங்களில் உங்களுக்கான அங்கீகாரங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுடைய லைஃப்பில் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் கொஞ்சம் சுணக்க நிலைகளும் அலைச்சல்களும் இருக்குமே தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் உங்களால் சமாளிச்சுக்க முடியும். ஆகையினால் இந்த வருடம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சாதகமான வருடமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.